Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். மக்கானா பர்பி பார்க்க போகிறோம். இதுதான் மக்கானா. இதுக்கு தேவையான பொருள்கள்: மக்கானா நூறு கிராம் எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு பாதாம், முந்திரி, கொஞ்சம் கிரே பண்ண முந்திரி பாதாம், துருவிய தேங்காய், கொஞ்சம் சர்க்கரை, ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். மில்க் பவுடர் எடுத்திருக்கேன். ஒரு ஆறு லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இதை பயன்படுத்தி நம்ம எப்படி ஒரு ஈஸியாக பர்ஃபி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. மக்கானா பர்ஃபி செய்யறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுருக்கேன். இதுக்குள்ள நூறு கிராம் மக்கானா சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ண போகிறோம். இந்த தாமரை விதைகள் வந்து தாமரை விதைகள்ல இருந்து இந்த மக்கானா தயாரிக்கிறாங்க. இது சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு அரிசி பொரி சாப்பிட்ற ஃபீலிங் தான் இருக்கும். லோ கலரிஸ், நல்லா கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும். இதில் கால்சியம், பொட்டாசியம், அயன் எல்லாமே இருக்கிறதுனால இது வந்து எல்லாருமே உணவில் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்நாக்ஸாக சாப்பிடலாம். இதில் காரம் வச்சு மசாலா போட்டு மசாலா மக்கானா செஞ்சுக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வந்து இதில் பர்ஃபி செய்யலாம், லட்டு செய்யலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்யலாம். இந்த மக்கானாவை நல்லா வறுத்தாச்சு, ஃப்ரை பண்ணியாச்சு. இப்படியே தான் எடுத்து இப்படி பண்ணினீங்கன்னா நல்லா இந்த மாதிரி வந்துடும். அவ்வளோதான். நம்ம இதை வந்து நல்லா ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சிடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பாதாம் பருப்பு சேர்த்துக்கிறேன். இதையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா செவக்க வறுத்துக்க வேண்டியது தான். முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் வறுத்தாச்சு. இதையும் அதில் சேர்த்துக்கலாம். ஒரு கப் துருவின தேங்காயை எடுத்திருக்கேன். அதையும் தேங்காயோட ஈரம் போகிற அளவுக்கு நம்ம எடுத்து வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக ஒரு கப் டெசிகேட்டட் கோகோனட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஃப்ரெஷ்ஷாக துருவி அப்படியே எடுத்து நான் ஃப்ரை பண்ணிக்கிறேன். ஃப்ரை பண்ணால் போதும். அதில் இருக்கிற ஈரப்பதம் மட்டும் நல்லா போனால் போதும். நம்ம அந்த ஒரு கப் தேங்காய் துருவலை நல்லா ஈரம் போக நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இதை ஆறிட்டு இருக்கட்டும். இதை ஆற டைமில் நம்ம இந்த மக்கானா, முந்திரி, பாதாம் மூணையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மக்கானாவை இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ அதோட நம்ம ஆற வச்சுருந்த தேங்காய் துருவலையும் சேர்த்து போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ பர்ஃபி செய்கிறதுக்கு ஒரு அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். காய்ச்சாத பால் எடுத்திருக்கேன். பசும்பால் அல்லது பேக்கெட் பால் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா காய்ச்சுங்க. பால் நல்லா கொதிச்சிட்ருக்கு. நம்ம இந்த சமயத்தில் நாலு ஸ்பூன் அளவுக்கு ஒயிட் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். என்கிட்ட இருந்ததுனால நான் இதை ஆட் பண்ணியிருக்கேன். இல்லைனாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
பாலும் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மக்கானா, பாதாம், முந்திரி பவுடரை போடலாம். நல்லா இந்த மாதிரி கலக்கி விடுங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விடுங்க. ஸ்டவ்வை இப்போ நம்ம கொஞ்சம் சிம்மில் குறைச்சி வச்சுக்கலாம். ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா கைவிடாமல் இப்படி கலந்து விடுங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடலாம். நம்மளுடைய பர்ஃபி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு நெய் தடவின தட்டில் நம்ம போட்டு பரப்பி எடுத்துடலாம். நெய் தடவின பிளேட்டில் இப்படி போட்டு பரப்பி விடலாம். நான் ஃபுல்லாக போட்டுட்டு உங்ககிட்ட காட்டுறேன். போட்டுட்டு கொஞ்சம் பாதாம் பருப்பும் முந்திரி பருப்பும் இப்படி சின்ன சின்ன பீஸாக பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் அமுக்கி விடுவோம், உள்ளே அப்படியே செட் ஆகிக்கும். நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் செட்டில் ஆகட்டும். செட் ஆன பிறகு நம்ம எப்படி இருக்குது பர்ஃபி, நம்மளுடைய பர்ஃபி எவ்வளோ டேஸ்ட்டாக வந்திருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், நம்மளுடைய மக்கானா பர்ஃபி நல்லா செட் ஆகிடுச்சு. நம்ம அதுக்கு உங்களுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்மளுடைய மக்கானா பர்ஃபி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓரங்களில் எவ்வளோ நம்ம கடையில் வாங்குற மாதிரி ரொம்ப பர்ஃபெக்டாகவே பர்ஃபி வந்திருக்கும். மக்கானா பர்ஃபி ரொம்ப டேஸ்டியாகவும் ஈஸியாகவும் செஞ்சு முடிச்சிட்டோம். இதே போல் அளவுகளோடு நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. Thanks for subscribing. Thanks for வாட்சிங்.